الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூணு துல்காதா மாதம் பதினெட்டாம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷேக் ஸலாஹ் அல் புதைர் அவர்கள் உயர் நோக்கத்தை உடையவர்களுக்கு உயர்ந்த நிலை என்னும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹ்வை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வை முறையாக அஞ்சுகிற முறைப்படி அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, உயர்ந்த நிலையை அடைந்து கொள்வதற்காக முயற்சிப்பதென்பது அது அனுபவமிக்க ஒவ்வொரு தொடரான முயற்சியை செய்யக்கூடியவர்களுடைய பண்பாக இருக்கிறது. அவர்கள் இந்த நிலையை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எந்த விதத்திலும் பிரச்சனை பட்டுக் கொள்ள மாட்டார்கள். நட்சத்திரத்தை எதிர்கொள்வதை போன்று, நட்சத்திரத்தை அடைந்து கொள்வதை போன்ற ஒரு உயர்ந்த சிந்தனையுடன் அவர்கள் செயல்படுவார்கள். மேகத்தை எட்டும் அளவுக்கு அவர்களுடைய இலக்கு உயர்ந்ததாக இருக்கும். அவர்கள் இதனை அடைந்து கொள்வதற்காக எத்தனையோ சிரமங்கள், கஷ்டங்களை அவர்கள் மேற்கொள்வார்கள். சங்கையான மகிமையான விடயங்களை அடைந்து கொள்வதற்காக அவர்கள் போராடுவார்கள். இவர்கள் அடைந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த உயர்ந்த நிலையை தடுப்பதற்கு எந்த தடைகளும் கிடையாது. எத்தடைகள் வந்தாலும் அவர்களுடைய இலக்கை நோக்கிய பயணம் தடைபடாமல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். எனவே அடைந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசை இல்லாமல் எந்த உயர்வு நிலைகளையும் அடைந்து கொள்ள முடியாது. உண்மையிலே உயர்ந்த நிலையை அடைவதென்பது ஒரு சிரமமான ஒரு விடயம். வெறுமனே எதிர்பார்ப்புகளினூடாக அவைகளை அடைந்து கொள்ள முடியாது. சோம்பல் தளத்தினூடாக அந்த உயர்நிலையை பெற்றுக்கொள்ள முடியாது. இயலாமை, தொடர் முயற்சி இல்லாமல் தான் தோன்றித்தனமாக நடப்பதனூடாக அந்த உயர்ந்த நிலையை நாம் அடைந்து கொள்ள முடியாது. உண்மையிலே கடினமான உழைப்பின்றி யார் அந்த உயர்நிலையை தேடுகிறாரோ அவர் வாழ்க்கையை வீணாக்கி விட்டார். அவர் தேடக்கூடிய ஒரு சாத்தியமற்ற விடயத்தை தேடிக்கொண்டிருப்பதை போன்றுதான் கடினமான உழைப்பின்றி உயர்வை தேடக்கூடியவர்.
அன்பார்ந்தவர்களே, அரபியர்கள் கூறுகிறார்கள், அதாவது மனிதன் என்பவன் அவன் கடினமான உழைப்புடன் இருப்பான். குதிரை என்பது அது கடினமான அந்த உறுதியுடன் இருக்கும், வாள் என்பது கூர்மையுடன் இருக்கும். இதுதான் இயற்கை நிலையாக இருக்கிறது. யார் அந்த உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக உயர்ந்த குறிக்கோளை கொள்கிறார்களோ அவர்கள் முழுமையான அந்த நிலையை அடைந்து கொள்வார்கள். எனவே ஒரு மனிதனுடைய முயற்சி, அவனுடைய நாட்டம் ஒரு ஏணிப்படியாக இருக்கும் என்றால் அதனை அடைந்து கொள்வதென்பது, அவனது நாட்டத்தை எத்திக் கொள்வதென்பது ஒருபோதும் தடை பெறமாட்டாது, அது நிறைவு பெறக்கூடியதாக இருக்கும். உண்மையிலே விடாமுயற்சியுடன் இருக்கக்கூடிய மனிதன் அவனுக்கு எந்த கலக்கமோ சஞ்சலமோ ஏற்பட மாட்டாது. அவனுக்கு எத்துணை எதிர் எதிர் விளைவுகள் வந்தாலும் அதனை அடைந்து கொள்வதற்கான, அவனுடைய எதிர்பார்ப்பை பெற்றுக் கொள்வதற்காக அவன் எந்த பின்வாங்குதல்களிலும் ஈடுபட மாட்டான். எனவே உயர்ந்த நிலை என்பது, நல்ல எதிர்பார்ப்புகள் என்பது வெறுமனே சுமாராக எந்தவித சிரமமும் இல்லாமல், எந்தவித திட்டமிடலும் இல்லாமல், எந்தவித வடிவமைப்பும் இல்லாமல் உயர்ந்த நிலையை பெற்றுக்கொள்ள முடியாது. எத்தனையோ மனிதர்கள் அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசை கொள்கிறார்கள், ஆனால் அவர்கள் படிக்கவில்லை. எத்தனையோ மனிதர்கள் விவசாயம் செய்து அறுவடை செய்ய வேண்டும் என்று ஆசை கொள்கிறார்கள், ஆனால் அவர்கள் விவசாயம் செய்யவில்லை. அதே போன்றுதான் எத்தனையோ மன உறுதி கொண்டவர்கள் நான் ஒரு நிலையை அடைய வேண்டும் என்று அவர்கள் உறுதி கொள்கிறார்கள், ஆனால் அதனை அடைந்து கொள்ளவில்லை. இவைகளெல்லாம் தப்பி போவதற்கான, தவறி போவதற்கான காரணங்கள் என்னவென்றால் கடுமை, அதே போன்று தயக்கம், செயலற்ற தன்மைகள், உறுதியிலே பலவீனம், விடாமுயற்சியிலே பலவீனம், இவைகளெல்லாம் அந்த எண்ணங்களை அடைந்து கொள்வதற்கு தடையாக இருக்கிறது. எனவே ஒவ்வொரு மனிதனும் பொடுபோக்காக தனது முயற்சியில் தாமதத்தை மேற்கொள்வான் என்றால் இதே நிலைதான் அவனுக்கு அடையும். எனவே அவன் உறுதியிலே பலவீனத்தை காண்கின்ற போது, தடுமாற்றத்தை காண்கின்ற போது அவன் எதிர்பார்க்கக்கூடியவைகளை அடைந்து கொள்ள முடியாமல் போய்விடும். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு மனிதனுடைய எதிர்பார்ப்பின் அந்தஸ்துக்களும் அவனுடைய கௌரவங்களும் அவரவர்களுடைய குறிக்கோளுடைய விடயத்தை பொறுத்து அது வேறுபடக்கூடியதாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே உயர்ந்த சிந்தனையை கொண்டவர்கள் அதனுடைய தடயங்களை அவர்கள் ஒருபோதும் அழிக்காதவாறு உறுதிப்படுத்திக் கொள்வார்கள். அதே போன்று தாழ்ந்த சாதாரண சிந்தனையை கொண்டவர்கள் வெறுமனே அவர்கள் விருப்புக்களுக்கு அடிபணிந்து இறுதியிலே வருத்தப்படக்கூடிய ஒரு நிலையைத்தான் அவர்கள் அடைந்து கொள்வார்கள். மனிதர்கள் என்பவர்கள் நிலைமைகளின் அடித்தளங்களாக இருக்கிறார்கள். அவர்கள் சிறியதாக இருந்தால் அவர்கள் சிறிய விடயத்தை பெற்றுக் கொள்வார்கள். அதே நேரத்திலே பெரிய அடை நிலை நிலையுள்ளவர்களாக இருந்தால் பெரிய விடயங்களை அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். எனவே ஒவ்வொரு மனிதனுடைய பெருமதியும் அவன் வேண்டப்படக்கூடிய விடயத்தை வைத்து தான் கணிக்கப்படுகிறது. எனவே உண்மையிலே அவர்கள் உயர்ந்த சிந்தனையை கொண்டவர்கள், உயர்ந்த அந்தஸ்தை கொண்டவர்கள் எல்லாம் வெறுமனே அவர்கள் உயர்ந்த நிலையை இனா இனாமாக பெற்றுக்கொள்ளவில்லை. மாறாக அவர்களுடைய எண்ணத்தை பெற்றுக்கொள்வதற்காக, அவர்களுடைய குறிக்கோளை அடைந்து கொள்வதற்காக எத்தனையோ பல கசப்பான விடயங்களை எல்லாம் உணர்ந்த பின் தான், எத்தனையோ விருப்பு வெறுப்புகளை அவர்கள் சுமந்ததன் பின் தான், கஷ்டங்களை அனுபவித்து பல கடினமான பாதையிலே பயணித்துத்தான் அவர்கள் வெற்றி அடைந்தார்கள். கஷ்டத்துக்கு பின்னால், துன்பத்துக்கு பின்னால், துயரங்களுக்கு பின்னால் அவர்கள் உயர்வு அடைந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே உயர்ந்த சிந்தனையுடையவர்களும் அற்ப சாதாரண சிந்தனையுடையவர்களும் சமமாவார்களா? இரண்டும் ஒன்றுக்கொன்று நேர் முரணான விடயமாக இருக்கிறது. எனவே யார் ஒரு மனிதன் தனது காலத்தை விளையாட்டுகளிலும் மறதியிலும் சோம்பல் தனத்திலும் தூக்கத்திலும் அவன் செலவு செய்கிறானோ அவனது காலத்தை அவன் வீணாக்கி விட்டான். எண்ணிக்கொள்ளுங்கள், உயர்ந்த நிலையை அடைவதென்பது அது மலிவான ஒன்றல்ல. நிச்சயமாக உயர்ந்த நிலையை அடைவது வெறும் லேசான விடயம் அல்ல. அதற்கென சில முயற்சிகள், சிரமங்கள், திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு கவிஞர் கூறுகிறார், ஃபகுல் லிமுர்ஜி மஆலில் உமூரி, அதாவது கர்மங்களில் உயர்ந்த நடை உயர்ந்த நிலையை எதிர்பார்க்கக்கூடிய மனிதனுக்கு சொல்லுங்கள், வெறுமனே முயற்சிகளின்றி எதிர்பார்ப்பதென்பது சாத்தியமற்ற ஒரு எதிர்பார்ப்பாகும். எனவே முயற்சியுடன் அவன் அந்த எதிர்பார்ப்பை அவன் எதிர்பார் எதிர்கொள்கின்ற போதுதான் அவனுடைய எண்ணமும் குறிக்கோளும் வெற்றிக்குரியதாக மாறும். அதுவல்லாமல் முயற்சியின்றி எதிர்பார்ப்பதென்பது ஒரு சாத்தியமற்ற எதிர்பார்ப்பாகத்தான் கருதப்படும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் உண்மையிலே ஒரு உயர்ந்த, மிக அதி உயர்ந்த குறிக்கோள், நோக்கம், சிறந்த முயற்சி, சிறந்த இலக்கு எதுவாக இருக்கும் என்றால் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், இறுதியாக சுவர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அவனது உயர்ந்த குறிக்கோளாக, உயர்ந்த எண்ணமாக அமையும். யார் ஒரு மனிதன் அவனுடைய அந்த எண்ணத்தை வலிமையானதாக ஆக்கிக் கொள்கிறானோ அதனை அவன் அடைந்து கொள்வான். யார் நான் நாளை மறுமையிலே அல்லாஹுவை சந்திக்க இருக்கின்றேன் என்ற ஒரு எண்ணத்தை வரவழைத்துக் கொண்டால் அதற்காக அவன் அவனை தயார்படுத்திக் கொள்வான். எப்போது அவனுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் பலவீனமாகிறதோ அதற்கான அமல்களை வணக்கங்களை விட்டு விடுவான், வீண் விவாதங்களிலே நேரங்களை கடத்துவான், சுன்னத்தான விடயங்களை பொடுபோக்காக நடந்து கொள்வான், மறுமையை விட்டு உலகத்தை அவன் முற்படுத்தக்கூடியவனாக மாறிவிடுவான். எந்த அளவுக்கென்றால் ஒரு கூட்டம் அவர்கள் பிந்திக் கொண்டே இருப்பார்கள், அல்லாஹ் அவர்களையும் பிற்படுத்திக் கொண்டே இருப்பான். அல் குர்ஆன் கூறுகிறது, வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும், உங்களது ரப்புடைய மக்ஃபிரத்தின் பால், பாவ மன்னிப்பின் பால் விரைந்து செல்லுங்கள் என்று அல் குர்ஆன் அன்று முதல் அறைகூவல் விடுத்துக் கொண்டே இருக்கிறது. அந்த சுவர்க்கத்துடைய அகலம் நீளங்களை பற்றி கூறும்போது வானங்கள் பூமியுடைய அளவுக்கு அது அகலமாக இருக்கும். வஇத்தத் லில் முத்தகீன், இது இறையச்சமுடையவர்களுக்கு ஏற்பாடு செய்து வைக்கப்பட்டுள்ளது என்று அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. எனவே பாவ மன்னிப்பின்பால் விரைய வேண்டும். எவ்வாறு முன்னோர்கள் பாவ மன்னிப்பின்பால் விரைந்து இறை நிராகரிப்பை இறை இறை அன்பை பெற்றுக் கொண்டார்களோ அவ்வாறு பாவ மன்னிப்பின்பால் விரைய வேண்டும் என்று அல் குர்ஆன் அறைகூவல் விடுத்துக் கொண்டே இருக்கிறது. எனவே பாவ மன்னிப்பிற்கான காரணிகள், சுவர்க்கத்தில் நுழைவதற்கான காரணிகளின் பால் அவசரப்பட வேண்டும் என்பதை இந்த திருக்குர்ஆன் வசனம் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியை நபி அவர்கள் கூறுகிறார்கள், வலிமையுள்ள ஒரு முஃமின் அவன் அல்லாஹ்விடத்திலே மிகவும் விருப்பத்துக்குரியவனாக இருக்கிறான். வலிமையற்ற ஒரு இறை விசுவாசியை விட வலிமையான சக்தியுள்ள ஒரு முஃமின் அல்லாஹ்விடத்திலே மிகவும் விருப்பத்துக்குரியவனாக இருக்கிறான். எனவே உங்களுக்கு பயனுள்ளவைகளை அடைந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரிடத்திலும் நன்மை இருக்கிறது, சிறப்பு இருக்கிறது. எனவே உங்களுக்கு பயனுள்ள விடயங்களை அவைகளை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ்விடத்திலே உதவி கூறுங்கள், ஒருபோதும் இயலாது என்று ஒதுங்கிவிட வேண்டாம். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த சக்தி என்பதற்கு கூறும்போது அவர்கள் கூறுகிற மன உறுதி, அதே போன்று மறுமை விடயத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதிலே ஆசை கொள்வது, உறுதி கொள்வது, பயணிப்பது என்று விளக்கம் கூறுகிறார்கள். அதே போன்று ஹுசைன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்ற ஒரு செய்தியிலே, நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்ந்த சிந்தனைகளையும் சிறப்புகளையும் நேசிக்கிறான், அதே நேரத்திலே சிதறிய விடயங்களை அல்லாஹ் வெறுக்கின்றான் என்று கூறுகிறார்கள். எனவே உயர்ந்த சிந்தனை என்பது, அதாவது உயர்ந்த சிந்தனையில் தலையாக இருப்பதுதான் அறிவாக இருக்கிறது. எனவே அந்த அறிவு என்பது சிறப்பு, அதாவது சிறப்புகளிலே மிகவும் மகிமை மிக்கதாக இருக்கிறது. யாருடைய குறிக்கோள், யாருடைய நோக்கம் வலிமையானதாக மிகவும் பெரும் பெருமதியானதாக அமைகிறதோ அவர் அறியாமையை விட்டு நீங்கி அறிவின் பக்கம் முன்னோக்கக்கூடியவராக மாறிவிடுவார். ஷரீஆ, அதாவது மார்க்க கல்வி என்பது அதுதான் மிகவும் சிறப்பான ஒன்றாக இருக்கிறது. யார் அந்த மார்க்க கல்வியை கற்கிறார்களோ அவர்கள் தற்பெருமை அற்றவர்களாக இருப்பார்கள். தற்பெருமை அவர்கள் கற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்களிடத்தில் உள்ள அந்த அறிவு சேமிப்பு என்பது ஒருபோதும் முடிந்து விட மாட்டாது. இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், யார் அல் குர்ஆனை கற்றுக்கொள்கிறானோ அவனுடைய பெருமதி வலிமை மிக்கதாக மாறிவிடும். யார் ஃபிக்ஹ் மார்க்க சட்டக்கலையை பற்றி பேசுகிறானோ அவனுடைய அளவு மிகவும் அதாவது வளர்ச்சி உடையதாக வளர்ந்து கொண்டே இருக்கும். யார் ஹதீஸை நபிமொழியை எழுதுகிறார்களோ அவர்களுடைய ஆதாரம் அத்தாட்சிகள் மிகவும் உறுதியானதாக இருக்கும். யார் மொழி வளத்திலே மொழியை பார்க்கிறார்களோ அவர்களுடைய போக்கு பண்பாடுகள் மென்மையானதாக மாறிவிடும். அதே போன்று கணக்கு அந்த விடயத்தை யார் பார்க்கிறார்களோ அவர்களிடத்திலிருந்து சிறப்பான விடயங்கள் வெளிப்படக்கூடியதாக இருக்கும். அவருடைய சிந்தனைகள் தெளிவானதாக இருக்கும். யார் தன்னை பாதுகாத்து தனக்கு பயனுள்ள விடயங்களை அவர்கள் அமைத்துக் கொள்ளவில்லையோ அந்த மனிதர்களுடைய அறிவு அவர்களுக்கு எந்த பயன்பாடையும் கொடுக்க போவதில்லை. எனவே அந்த அறிவு அவனை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும் என்றால் தான் பெருமதியானதாக இருக்கும். பதி பதி உஸ் ஜமான் அவர்கள் தனது சகோதரியின் மகனுக்கு கூறும்போது அறிவை ஆர்வமூட்டி அதனை அறிவை படிக்காமல் இருப்பதை எச்சரிக்கையூட்டி அவர்களுக்கு கூறுகின்ற போது கூறினார்கள், அந்த வலதி, நீ எனது மகன், நீ எப்போது உனது கருமங்கள் அறிவாகவும் உனது இடம் பாடசாலையாகவும் உனது நேசன் எழுதுகோளாகவும் உனது நண்பன் குறிப்பேடு எழுதும் புத்தகங்களாகவும் இருக்குமோ அப்போது நீ எனது மகன். இதற்கு மாற்றமாக இருக்கும் போது நான் உனது மாமா அல்ல என்று அறிவை அவர்கள் ஆர்வமூட்ட வேண்டும் என்பதற்காக இவ்வாறு கூறியதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த தசாப்தத்திலே, இந்த நவீன காலத்திலே, நவீன கண்டுபிடிப்புகள், நூதன விடயங்கள் எல்லாம் கண்டுபிடிக்கப்படக்கூடிய காலத்திலே இருக்கிறோம். இதனை அடைந்து கொள்வதற்காக உலகத்திலே பல பாகங்களிலும் எல்லா உலக நாடுகள் எல்லாம் இவைகளுக்கு அங்கீகாரம் வழங்கி அவைகளை கண்டுபிடிக்க வேண்டும், நவீன விடயங்களை தேடித்தடி ஆராய வேண்டும் என்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே புத்தியுள்ள ஒவ்வொருவரையும் நாம் ஆர்வமூட்டுகிறோம். எனவே மேன்மையான படித்தவர்கள், திறமைசாலிகள் முயற்சிக்க வேண்டும். இஸ்லாமிய நாடுகளிலே இது போன்ற உலக அமைப்புகளுக்கு நிச்சயமாக தேவையான சில அறிவுகளை அடைந்து கொள்வதற்காக இஸ்லாமிய நாடுகளிலே புத்தியுள்ள திறமையுள்ளவர்கள் முயற்சிக்க வேண்டும் என அவர்களை ஆர்வமூட்டுகிறோம். எனவே இவ்வாறாக அவர்கள் முயற்சி செய்வதென்பது அந்த நாடுகள் அந்த மக்களுக்கு ஊக்கம் அளித்து அதனை வளர்ப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். உதாரணமாக தாவர அறிவியல், தொழில்சார் அறிவியல், மருத்துவம், பொறியியல், கணிதம், வானியல், புவியியல், இது போன்ற விமானம், அதே போன்று இராணுவம், யுத்தம் சம்பந்தமான தொழில்நுட்பங்களை எல்லாம் படிப்பதற்கு ஆர்வம் ஊட்ட வேண்டும், அவர்களை வளப்படுத்த வேண்டும். தொழில்நுட்ப கல்விகள், அதே போன்று நிர்வாக கல்விகள், இவ்வாறான உலகத்திலே சர்வதேச நாடுகள் இவைகள் எந்த அளவுக்கு போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றனவோ அதே போன்று நாம் நமது மக்களையும் அந்த நிலையை அடைந்து கொள்வதற்காக ஆர்வமூட்ட வேண்டும்.
அவர்களுக்கு முயற்சியை ஊட்ட வேண்டும். எனவே இவ்வாறான நிகழ்ச்சிகளை நாம் ஆர்வமூட்டுகின்ற போது ஏனைய நாடுகளை போன்று நாம் முன்னேற்றம் அடைவதற்கு, எழுச்சி பெறுவதற்கு, சிரமங்களை கடந்து செல்வதற்கு இவைகள் உதவியாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறான கல்விகளை வேறொரு நாடு அதனை மேற்கொள்ளும், வேறு ஒருவர் இதனை நிறைவேற்றுவார் என்று நாம் ஒதுங்கி விடுவோமானால் அவமானப்பட வேண்டி வரும். நமது பயனா பயனுள்ள எத்தனையோ விடயங்களை இழக்க வேண்டி வரும். பயனுள்ள எத்தனையோ விடயங்களை நாம் இழந்தவர்களாக நமது முயற்சிகள், வளர்ச்சிகள் எத்தனையோ வருடங்கள் பின்னோக்கி செல்வதற்கு அவைகள் காரணமாக அமைந்துவிடும். எனவே இவ்வாறாக நாம் ஒவ்வொரு நாடும் நாடுகளிலே உள்ள புத்திஜீவிகள், சிந்தனையாளர்கள் இந்த அறிவுகளை ஊட்டுவதற்கு ஆர்வமூட்டுகின்ற போது அவர்கள் உலகத்திலே புகழையும் பெறுவார்கள், அவர்கள் மகிமையையும் பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். எனவே இந்த சவுதி அரேபிய நாட்டிலே எத்தனையோ கண்டுபிடிப்பாளர்கள், உலமாக்கள், அவர்களை பாராட்டுகிறோம். அவர்களுடைய முன்னோர்கள், பெற்றோர்கள், அவர்களுடைய பெற்றோர்கள் எல்லாம் இவர் இந்த வரலாற்றிலே ஒரு பதிவை விட்டு சென்றிருக்கிறார்கள். இதன் காரணமாக எத்தனையோ புகழ் மாலைகள் எல்லாம் உலகளாவிலே பறந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே வெறுமனே அவர்கள் அவர்களுடைய தியாகத்தின் காரணமாகத்தான் இந்த நிலையை அடைந்திருக்கிறார்கள், இந்த உச்சத்தை அடைந்திருக்கிறார்கள். எனவே அவ்வாறான மேதைகள், அவ்வாறான சிறந்தவர்கள், சிந்தனையாளர்கள் உலகத்திலே இருக்கும் போது அது பெருமதி மிக்கதாக கருதப்படும். எனவே அவைகளுக்காக ஆர்வம் ஊட்ட வேண்டும், அவைகளுக்கான முயற்சிகளிலே ஈடுபட வேண்டும். எனவே உண்மையிலே ஒரு மனிதன், ஒரு வாழக்கூடிய வளரக்கூடிய மாணவர்கள் தன்னம்பிக்கையுடன் அதிகமான முயற்சியுடன் அவர்கள் அவர்களது திறமைகளை வளர்த்துக் கொள்கின்ற போது அவர்களுடைய அந்த திறமைகள் தூண்டுதலூடாக அதாவது வளர்க்கப்படுகின்ற போது அவர்கள் ஒரு உயர்ந்த நிலையை அவர்கள் அடைவார்கள், சமூகத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டவர்களாக கருதப்படுவார்கள். எனவே இவ்வாறான முயற்சிகள் எல்லாம் புத்திசாலிகள் எல்லாம் கடுமையாக முயற்சிக்க வேண்டும், அதற்கான திட்டங்களை தீட்ட வேண்டும். அவ்வாறு நாம் தீட்டுகின்ற போது அவர்கள் புத்தி உள்ளவர்களாக, அவர்கள் மகிமைப்படுத்தக்கூடியவர்களாக மாறுவதற்கு இந்த முயற்சிகள் ஒரு காரணமாக அமைந்துவிடும். எனவே இந்த நாட்டை பொறுத்தவரையிலே இங்கே வகி இறங்கிய நாடு, வகி இறங்கிய பூமியாக இருக்கிறது. ஊர்களிலே நாடுகளிலே மிகவும் சிறந்த நாடாக இருக்கிறது. எந்த சிறப்புகள் வந்தாலும் இந்த நாட்டுடைய சிறப்பை விட, எந்த மகிமை வந்தாலும் இந்த நாட்டுடைய புகழை விட ஒரு நாளும் முந்திவிட முடியாது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த வகையை உணர்ந்து அதனூடாக பயணிக்கின்ற போது உண்மையான கௌரவமும் உயர்வும் கிடைப்பதற்கு அவைகள் ஒரு காரணமாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இரண்டாவது குத்பாவிலே இமாம் அவர்கள், நீங்கள் உங்களது சிந்தனைகளை நீங்கள் தவிடுபொடியானதாக, தரக்குறைவானதாக, மிகவும் கெட்டதாக ஆக்கிக் கொள்ள வேண்டாம். உங்களது நாட்டங்களை பலவீனமானதாக ஆக்கிக் கொள்ள வேண்டாம். உங்களது உறுதிகளை தளர்ந்து விட தளர்ந்ததாக நீங்கள் ஆக்கிவிட வேண்டாம். ஏனென்றால் ஒவ்வொரு விடயங்களும் அந்த கருமங்கள் நீளுகின்ற போது, மோசமாக இருக்கின்ற போது, சிந்தனைகள் சிதறுகின்ற போது உண்மையிலே அவர்களுக்கு மத்தியிலே தேவையற்ற விரும்பத்தகாத ஒரு தாழ்மையான நிலைமையை எதிர்கொள்ள வேண்டி வரும். எனவே உயர்ந்த நோக்கத்துடன் பயணிப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். இழிவை ஒருபோதும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டாம். நீ அவமானத்துக்கு பயந்து உனது கண்ணிமைகளை மூடிவிட வேண்டாம். நீ ஒருபோதும் அவதூறுகளுக்கு பயந்து, அதாவது உன்னை புண்படுத்தியதற்கு பயந்து நீ அமைதியாக இருந்து விடாதே. நீ உயர்வின் பக்கம் எழுந்து செல். உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக நீ பயணி. அறிவை படித்து அதனை நீ நோட்டமிட்டு அதனை பதிந்து வைத்துக் கொள்வாயாக. அந்தஸ்து கௌரவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த பாதையிலே பயணிப்பாயாக. நீ சோம்பேறியாக இருந்து விடாதே, விரக்தி அடைந்து விடாதே, நம்பிக்கை இழைந்து விடா நம்பிக்கை இழந்து விடாதே. இது காலையின் செய்தியாக இருக்கிறது. எனவே முன்னேற்றத்தின் பக்கம் எழுந்திரு. எனவே நீ முன்னேற்றை அடைந்து கொள்வதற்காக போட்டி போடுவாயாக என்று இமாம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே உயர்ந்த நிலைகளை அடைந்து கொள்ள வேண்டும் என்றால், உயர்ந்த அந்தஸ்துக்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் உயர்ந்த சிந்தனைகளுடையவர்களாக இருக்க வேண்டும். எப்போதோ அவர்கள் முன்னேறி கொண்டிருக்கிறார்களோ ஒருபோதும் அவர்கள் அவர்களுடைய முன்னேற்றத்தில் அவர்கள் பின்னோக்கி செல்ல மாட்டார்கள். யார் அவர்களுடைய எண்ணங்கள் பின்னோக்கியதாக இருக்கிறதோ அவர்கள் முன்னேற்றத்தை அடைந்து கொள்ள மாட்டார்கள். எனவே இந்த உயர்ந்த நிலையை அடைந்து கொள்வதற்காக, அந்த அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றுக் கொள்வதற்காக, அந்த சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்காக உயர்ந்த சிந்தனையுடன் செயல்பட வேண்டும். உயர்ந்த நோக்கங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு உயர்ந்த சிந்தனையுடன் பயணிக்கின்ற போதோ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்திலே அதி உயர்ந்த நிலையையும் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய அந்த நிலையையும் சுவர்க்கத்தை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் பெற்றுக் கொள்ளலாம். எனவே உலகத்திலே வாழுகின்ற போது உயர்ந்த சிந்தனைகளை வரவழைத்துக் கொண்டு அதன்படி திட்டமிட்டு அதன்படி நடப்பதற்கு, அதனை அடைந்து கொள்வதற்காக முறையான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.